ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறது, நீங்க விரும்பினவங்க 100% உங்ககிட்ட வந்தே தீருவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடை பத்தி நம்ம பார்க்க போறோம். பட் இந்த மெத்தடுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கிளியர் ஆயிக்கோங்க. நீங்க ஆசைப்படக்கூடிய நபர் உங்க லைஃப்ல வந்தே ஆகணும், எனக்கு வேற வழியே இல்லை, வேற ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா மட்டும் கண்டினியூ பண்ணுங்க. ஒன்று. ரெண்டாவது, எனக்கு இந்த ஒரு மெத்தடை விட்டா வேற வழியே கிடையாது, இதுதான் என் வாழ்க்கையோட கடைசி ஆப்ஷன், ஸோ நான் இதை பண்ண தயாராக இருக்கேன், வேற ஆப்ஷனே எனக்கு இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இல்லை இல்லைங்க, எனக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எனக்கு இன்னும் ஒரு லட்சக்கணக்கில் ஆல்ரெடி வீடியோ இருக்கு இல்லைங்களா, நான் இதுலனா அதை பார்ப்பேன், அதுலனா அதை பார்ப்பேன் அப்படின்னு நான் கன்வெர்ட் ஆகி டைவெர்ட் ஆகி டைவெர்ட் ஆகி நான் போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுன்னு இல்லை, எதுவுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அந்த மனநிலையோட நீங்கள் இந்த வீடியோ பார்க்காதீங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. எனக்கு வேற வழியே இல்லை, நான் ஆசைப்படக்கூடியதை அடைஞ்சே தீரணும், நான் ஆசைப்படக்கூடியதை அடையிறதுக்கு நான் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் வேணாலும் போக ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்க. ஸோ எல்லாத்துக்கும் ரெடினா நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்ககிட்ட ஒரு கேள்வி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தவங்களை லவ் பண்ணியிருக்கீங்க, அட் ப்ரெசென்ட் அவங்க உங்களோட பேசுறது இல்லை. அவங்க பேசாமல் போனதுக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். நான் அந்த காரணம் என்னன்னு நான் இப்போ உங்ககிட்ட டேரக்டாக நான் கேட்க முடியாது இல்லையா, அதனால உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் நிறைய காரணம் சொல்லலாம். பேரண்ட்ஸ் ஒத்துக்கல அதனால பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு. இன்கேஸ் பேரண்ட்ஸ் ஒத்துக்காதனால பிரிஞ்சுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நிலை முன்னாடியே வரும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சுதான் நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்க. இல்லை அப்போ ஒத்துக்க வச்சிடலாம் நம்பிக்கை இருந்தோம், இப்போ எங்களுக்குள்ள நம்பிக்கைலாம் போயிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ அது உண்மையான காரணம் அது கிடையாது. ஏன்னா நீங்கள் அப்போ இருந்த ஸ்ட்ராங் இப்போ இல்லைங்கிறது தான் அதற்கான ரீசனே. அப்போ ஸ்ட்ராங் இல்லாமல் போன தப்பு, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்கள் பாண்டிங் ஸ்ட்ராங் இல்லைன்னு அர்த்தம். அப்போ மிஸ்டேக் உண்மையிலே பேரண்ட்ஸ் கிடையாது. அப்போ என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட்டு போயிட்டான், என்னை ஏமாத்திட்டான், என்னை விட்டு அவ போயிட்டா, என்னை ஏமாத்திட்டா, எனக்கு துரோகம் பண்ணிட்டு வேற ஒருத்தவங்க கூட போயிட்டா, எனக்கு துரோகம் பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணு கூட போயிட்டா அப்படின்னு நீங்கள் ரொம்ப ட்ரூவாக நீங்கள் உங்கள் லவ்வை பயங்கரமாக கொடுத்து அவங்க உங்களை ஏமாற்றி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களை ரொம்ப ஈஸியாக பழி போட்டுட்டு இருக்கிறீங்க. உண்மையை சொல்ல போனால் என்றைக்குமே நம்ம ஒருத்தவங்களை உண்மையாக விரும்பணும் அப்படின்னா அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்க மேலே நம்ம அவ்வளோ சீக்கிரம் பழி போட மாட்டோம். சொல்லப்போனால் நான் வந்து ஒரு பையனுக்கு கன்சல்டன்ட் கொடுத்துருந்தேன். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணோட ட்ரூவாக லவ் பண்ணான். அந்த பொண்ணும் அந்த பையனும் பிரேக்கப் ஆயிருச்சு. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பையன் கூட அஃபேரில் போயிருச்சு. இவனுக்கு தெரியும் ஆக்சுவலி என்னன்னா இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் கேரக்டர் சரியில்லை அப்படிங்கிற அந்த பையனுக்கு தெரியும். ஆனால் அந்த பையன் என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன தெரியுங்களா, எனக்கு அவள் கிடைச்சா போதும், அவன் எப்படி இருந்தாலும் எனக்கு கவலை கிடையாது, அவளை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னான். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தான், என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தான். பட் அவனோட லவ் ரொம்ப ட்ரூவாக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் நான் அவனுக்கு கைடன்ஸே நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா அந்த பொண்ணோட மனசில் வேற ஒரு பையன் இருக்கிறப்ப நான் கைடன்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் இந்த பையன் பேசின விதம் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தான். ஏன்னா அந்த பையன் ட்ரூவாக லவ் பண்ணிட்டு இருக்கான். நிறைய தப்பும் பண்ணியிருக்கான், இல்லைன்னு சொல்லல, ட்ரூவாக லவ் பண்ணிட்டு இருந்திருக்கான். ஸோ அந்த ட்ரூ அப்படிங்கிறனாலேயே அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை நிறைய கட்டுப்பாடுக்குள்ள இருக்க பார்த்துருக்கான். இல்லை நைட்டு நீ வெளியே போகாத, பசங்களோட பேசாத, அந்த ஹாஸ்டலில் தங்காத அப்படின்னு நிறைய அந்த கட்டுப்பாடுகள் விதிக்க விதிக்க அந்த பொண்ணு அதை மீறி அவனை விட்டு போயிருச்சு. இந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கோம். உங்கள் வாழ்க்கையிலையுமே மேபி இந்த மாதிரிலாம் நடந்திருக்கலாம். இப்போ நான் அதே கேள்வியை உங்ககிட்ட நான் திருப்பி கேட்குறேன். நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கிறப்ப நீங்களும் அவங்களும் ஒன்றா இருந்த டைம்ல உண்மையிலே உங்கள் பார்ட்னர் சந்தோஷமா இருந்தாங்களா? இதுக்கான ரியல் ரீசன் சொல்லுங்க. நீங்க சந்தோஷமா இருந்தீங்களா நான் கேட்கல, உங்க பார்ட்னர் சந்தோஷமா இருந்தாங்களா? Because உங்க பார்ட்னரை நீங்க சந்தோஷமா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களை விட்டு போயிருக்க மாட்டாங்க. அவங்க அப்படி போயிருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க ஏதோ ஒரு மன வருத்தத்துல தான் போயிருப்பாங்க. அந்த சந்தோஷம் முழுமையா உங்ககிட்ட கிடைக்கல அப்படிங்கிற காரணத்தினால தான் அவங்க உங்களை விட்டு போயிருக்காங்களே. அந்த எதனால அவங்க சந்தோஷமா இருக்க முடியல? ஆனால் ஆரம்பத்தில் உங்ககிட்ட சந்தோஷம் கிடைக்கும், தான் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு உங்களால தான் கொண்டு போக முடியும் அப்படின்னு நீங்கள் ரெண்டே ஒன்று சேர்ந்துருப்பீங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷம் கிடைக்காமல் போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. அந்த காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அந்த காரணத்தை சரி பண்ணுங்க. ஓகே, இதனால தான் நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், இதனால தான் அவன் வந்து சந்தோஷமா இல்லை, இதனால தான் அவன் சந்தோஷமா இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சந்தோஷத்தை திருப்ப உங்களால் கொடுக்க முடியும், உங்களுடைய பார்ட்னரை மகிழ்ச்சியாக உங்களால் வச்சுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்தால் மட்டும் மெத்தட்ஸ் பண்ணுங்க. இல்லை இல்லை திருப்பி அவங்க என் லைஃப்பில் வந்தாலும் எங்கள் வாழ்க்கை இதே மாதிரி தான் ஒரு டல் அடிச்சுட்டு தான் இருக்கும், நாங்கள் டெய்லி சண்டை போடுவோம். நீங்கள் சொல்லலாம், இல்லை இல்லை சார் அப்படிலாம் கிடையாதுங்க, எங்களுக்குள்ள 1000 சண்டை வரும், திருப்பி நாங்கள் சேர்ந்துருவோம், 1000 சண்டை வரும், திருப்பி நாங்கள் சேர்ந்துருவோம், இன்னைக்கு காலையிலேருந்து சண்டையாக இருக்கும், நைட் நாங்கள் ஒன்று சேர்ந்துருவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த விஷயந்தான் உங்களுக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. சண்டையே போடாமல் வாழ்க்கையில் நான் ஒத்துக்கிறேன், ஆனால் சண்டை மட்டுமே வாழ்க்கை கிடையாது. சண்டை மட்டுமே வாழ்க்கையாக இருந்த எந்த ஒரு வாழ்க்கையும் சந்தோஷமாக முடியாது. Because டெய்லியும் சண்டை சண்டை சண்டைனா ஒரு லிமிட்டுக்கு மேலே வெறுத்துரும். ஒரு இரும்பாவே இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வளைக்கும் போது அது உடைஞ்சிரும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டை புரிஞ்சுக்கிட்டேன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமே. ஸோ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களா ட்ரை பண்ணுங்க. உங்களால் உங்களுடைய தவறு எதனால இந்த பிரச்சனை நடந்துச்சு, என்ன ஏது உண்மையான காரணம் உங்களால் கண்டுபிடிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு இருந்தால், நீங்கள் யார் ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணுறீங்களோ, உங்கள் விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டாங்களோ, உங்களுக்கு ப்ராப்பரான இது சரி இது தப்பு இதனால தான் இது நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஃபேவராக சொல்லாமல் கிளியராக சொல்லுவாங்களோ அந்த நபர்கிட்ட போய் உங்கள் மனசை விட்டு ஒன்று விடாமல் நடந்த எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ அவங்க பின் பாயிண்ட் பண்ணி சொல்லுவாங்க, நீ இந்த தப்பு பண்ணியிருக்க, இந்த மாதிரி எமோஷனலாக இருக்க, பசங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, பொண்ணுங்கன்னா இப்படி தான் நடப்பாங்க, அவங்களுக்கான ஃப்ரீடம் நீ கொடுத்துருக்கணும், அவங்க ஒன்றும் ஜடம் கிடையாது, அவங்க பொம்மை இல்லை, அவங்களுக்கான ஃப்ரீடம் கொடு, நீ அவங்கள கட்டுப்படுத்தினாலும் அது ஏன் என்னன்னு அவங்களுக்கு நீ தெளிவுபடுத்தணும், உன் மனசில் ஒன்றை வச்சுட்டு வெளியே ஒன்று பேசக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே தெளிவு பண்ணிக்கிட்டு நீங்கள் என்னென்னலாம் தப்பு பண்ணியிருக்கீங்கிற எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு இனிமேல் இந்த தப்பை என்னெல்லாம் பண்ணிடலாம், அது அத்தனையுமே வந்து ஒரு பேப்பரில் எடுத்து நோட் பண்ண பிறகு அடுத்தது மெத்தட்ஸ்க்கு வாங்க. மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் சொல்கிறேன், எங்கள் சேனலில் நிறைய மெத்தட்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். மெத்தட் எதுக்கு இவ்வளோ மெத்தட் கொடுக்குறோம் அப்படின்னா ப்ராப்ளத்துக்காக கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. லவ்னா இந்த மெத்தட் பண்ணணும், பணத்துக்குனா இந்த மெத்தட் பண்ணணும், ரிலேஷன்ஷிப்புக்குனா இந்த மாதிரி மெத்தட்ஸ் பண்ணணும், ஜாப்க்குனா இந்த மாதிரி மெத்தட்ஸ் பண்ணணுங்கிற எந்த ஒன்றுமே கிடையாது. இன்ஸ்டீட் உங்களுடைய கேரக்டர், ஒரு பர்சன் எல்லாத்தையுமே ரியாலிட்டியாக பார்க்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கிட்ட போய் நீங்கள் விஷுவல் பண்ணுங்க, கற்பனை பண்ணுங்க அப்படின்னா அவங்களுக்கு அது வராது. ஒரு பர்சனுக்கு எழுதுறதே பிடிக்காத ஒரு பர்சன் கிட்ட போய் எழுதுகிற மாதிரி மெத்தட்ஸ் கொடுத்தா அவங்களுக்கு அது வராது. ஸோ உங்களுக்கு எது ஃபேவராக இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய கேரக்டர் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கேரக்டர், நீங்கள் எந்த மாதிரியான கேரக்டரான ஒரு பர்சன், உங்கள் கேரக்டர் உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் சில விஷயங்களுக்கு டக்கு டக்குன்னு கோவப்படுவீங்க, சில விஷயங்களுக்கு டக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவீங்க, சில விஷயங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு எமோஷனல் ஆவீங்க. இந்த மாதிரி உங்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த கேரக்டருக்கு தகுந்த மெத்தட்ஸ் நாங்கள் ஆல்ரெடி கொடுத்த எல்லா மெத்தடுமே பாருங்கள். அதில் உங்கள் கேரக்டருக்கு எந்த மெத்தடு சூட் ஆகும்னு பார்த்து அந்த மெத்தடை சூஸ் பண்ணுங்கள். Because உங்களுடைய கேரக்டருக்கு தகுந்த மெத்தடை சூஸ் பண்ணால் மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது நீங்கள் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம், சார் நான் வந்து என் கேரக்டருக்கு தகுந்த மெத்தடு தான் சூஸ் பண்ணியிருக்கேன், நான் என்னோட தவறுகள் அனைத்தும் சரி பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் சக்ஸஸ் கிடைக்கல ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதுக்கான மெயின் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சக்ஸஸ் வேணுங்கிற வெறி பத்தலை அப்படின்னு அர்த்தம். அதாவது பேர்னிங் டிசைர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேர்னிங் டிசைர் உங்களுக்கு பத்தலை அப்படின்னு அர்த்தம். இதை உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டெய்லி நைட்டு நீங்கள் தூங்கும்போது காலையில் எழுந்த உடனே என்ன தாட்ஸ் உங்களுக்கு ஹெவியாக இருக்குதோ அதுதான் உங்களோட மனசை ஆக்குபை பண்ணும், அதுதான் உங்கள் மனதில் பதியுமே. நீங்கள் என்ன மெத்தட் பண்ணாலுமே அது அந்த ஃபோக்கஸ்குள்ளே தான் அமையும். இப்போ ஒரு நாளைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் காலைல நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, காலைல உங்கள் மேனேஜர் உங்களை திட்டிடுறாரு, அந்த வலி அந்த வேதனையோடு இருக்கிறீங்க. அந்த வேதனையோடு நீங்கள் வந்து நைட்டு வந்து நான் மெத்தட்ஸ் பண்ணுறேன், நான் மெத்தட் பண்ணாலுமே அவர் உங்களை நைட்டு காலைல திட்டின அந்த வலி வேதனை தான் உங்கள் மனசில் இம்பேக்ட் ஆகிருக்கும். அப்போ வந்து அதுதான் உங்கள் ஆழமாக உங்கள் மனசில் பதிச்சிருக்குமே தவிர அந்த மெத்தட்ஸ் இல்லை. ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய மெத்தடு உங்களுக்கு ஒரு நாள் முழுக்க உங்கள் லைஃப்பில் நடக்கிற எல்லாத்த விடவே மெத்தடு ஸ்ட்ராங்காக இருந்தால் அது நடக்கும். சிம்பிள், இவ்வளோதான். ஸோ எது உங்கள் வாழ்க்கையில் ஸ்ட்ராங்காக இருக்கோ, நம்ம ஒரு நாளைக்கு நமக்கு 60,000 தாட்ஸ் வருது அப்படின்னா அந்த 60,000 தாட்ஸில் எந்த தாட்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கோ அதுதான் நடக்கும். இப்போ நீங்கள் வந்து நீங்களே எடுத்துக்கோங்க, உங்கள் லைஃப்பில் எந்த தாட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்து அந்த தாட்ஸ் தான் நடக்கும் அப்படிங்கிற தெளிவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா போதும். நீங்கள் எந்த தாட்ஸ் உங்களுக்கு வீக்காக இருக்குது அப்படிங்கிறத கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து இப்போ என்ன நடக்குமோ அதை தான் ஸ்ட்ராங்காக பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மதியானம் லஞ்சுக்கு வந்து ஹோட்டல் ஆர்டர் பண்ணலாம்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 11 o'clockலேருந்து இன்றைக்கி என்ன சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணலாமா, மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணலாமா, எந்த ஹோட்டலில் ஆர்டர் பண்ணலாம், இப்படிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு 1 மணிக்கு மொபைல் எடுத்திங்கன்னா ஆப் எடுத்து டக்குன்னு ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் நம்ம அது பண்ண மாட்டோம். இதையவே 11 மணிலேருந்தே யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ என்னன்னா, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணும். அந்த மாதிரி இம்பேக்ட் பண்ணுறது உங்கள் மனசில் பதிய ஆரம்பிக்கும். நம்மளோட லைஃப் கோலை நம்ம விட்டுருவோம். ஸோ இதை சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதாவது இந்த மாதிரி 1000 விஷயம் உங்கள் லைஃப்பில் வரும், வராதுன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா மனுஷனோட இயல்பே அதுதான். அதை விட நீங்கள் விரும்பினவங்களோட தாட்ஸ் உங்களுக்கு ஹெவியாக இருந்தால் அது உங்களுக்கு கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த தாட்ஸ் எப்படிப்பட்ட தாட்ஸாக உங்களுக்கு இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா சந்தோஷமான தாட்ஸாக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து மெத்தடை யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் கொண்டு வரலாம். இப்பையும் சொல்கிறேன், நீங்கள் ஒரே ஒரு மெத்தட் தான் சூஸ் பண்ணணும். 10-15 மெத்தட் சூஸ் பண்ணாதீங்க. அந்த ஒரு மெத்தட் தான் ஃபைனல்னு எடுங்க. அது உங்கள் கேரக்டர் தகுந்த மெத்தடாக இருக்கணும். அதை மட்டுமே முழுமையாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்டதை அடைவீங்க. டைம் எடுக்கலாம், எடுக்காதுன்னு சொல்ல வரல. ஏன்னா அவங்களுக்கு ஹீலிங் ஆகக்கூடிய டைம் எடுக்கும். இந்த யூனிவர்ஸுங்கிறது ஒரு மேஜிக் வேர்ல்டு தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது. ஏன்னா அடுத்தவங்களோட மனதில் அவங்களுக்கும் எண்ணங்கள் இருக்கும், அவங்களுக்கும் ஆசைகள் இருக்கும், அவங்களுக்கும் வலி வேதனை எல்லாமே இருக்கும். நீங்கள் அவங்கள ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் அவங்கள நீங்கள் கஷ்டப்படுத்த கிடையாது. பல வருடங்களாக கஷ்டப்படுத்திருக்கீங்க. பல வருடங்களாக படுத்தின கஷ்டம் ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் மாறணும்னு நினச்சிங்கன்னா நடக்காத காரியம். அதுக்கு டைம் எடுக்கும். அந்த அவங்க வேணும்னா அந்த டைம் வரைக்கும் நீங்கள் காத்துட்ருக்கணும். ப்ராப்பராக பண்ணணும், ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அமையும். கொஞ்சம் லென்த்தாக வீடியோ சொல்லியிருக்கேன், because புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பார்க்குறவங்க நான் சொன்ன விஷயத்தை அந்த கோரை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைஞ்சதை அடைஞ்சிருவீங்க. All the best.